MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான பதிவு பற்றி பார்க்கலாமா? இந்த ஏழு கனவுகள் வந்தால் சீக்கிரம் நீங்கள் பணக்காரராவது உறுதி, மிகப்பெரிய வெற்றி கிட்டும். என்ன கனவுகள்? ஏழு கனவுகள் பார்க்கலாமா? நேயர்களே, இந்த ஏழு கனவுகள் வந்தால் சீக்கிரம் நீங்கள் பணக்காரராவது உறுதி, மிகப்பெரிய வெற்றி கிட்டும். அது குறித்த சுவாரஸ்யமான தகவலை இப்போது பார்க்கலாம். கோயில் சார்ந்து நாம் கனவுகள் கண்டால் எந்தெந்த கனவுகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கப் போகிறது என்பது குறித்தும் பார்க்கலாம். கோயில் சார்ந்த கனவுகள் வந்தால் ராஜயோகம், அதிர்ஷ்டம் வரப்போவதை உணர்த்தும் அறிகுறிகள் என ஜோதிடம் கூறுகிறது. கனவுகள் என்பது நாம் செய்ய தவறியவை மற்றும் நாம் நடக்க வேண்டும் என எண்ணியவையாக இருக்கலாம். ஆசையின் உணர்வின் விளைவுகளாகும். அந்த கனவின் அர்த்தம் என்னவென்று தெரியாமல் நாம் குழம்புவோம். இங்கு கனவின் சில விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, அதை பார்க்கலாம். கட்டிடங்களை கனவில் கண்டால், பொருட்களை கனவில் கண்டால், பஞ்சபூதங்கள் கனவில் வந்தால், பறவைகள் கனவில் வந்தால், தானியங்கள் கனவில் வந்தால், விலங்குகள் கனவில் வந்தால், கோவில்கள் கனவில் வந்தால் என நிறைய கனவு பலன்கள் உள்ளது. அதில் இப்போது கோயில்களில் இந்த மாதிரியான கனவுகள் வந்தால் என்ன பலன், அது சாதகமா பாதகமா என்பது குறித்து இப்போது பார்க்கலாம். கோயில்கள் பற்றி கனவுகள் வந்தால் உங்களுக்கு வந்தால் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும் என்று அர்த்தமாம். கோயிலுக்குள் போக முடியாமல் கூட்டத்தில் சிக்கி தவிப்பது போல கனவு கண்டால் எதிர்பாராத பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு அவதிப்படப் போகிறீர்கள் என்பது இந்த கனவின் அர்த்தமாம். கோயில்களில் தனியாக இருப்பது போல கனவு கண்டால் தொழிலில் தேக்கம் இருக்கிறது அல்லது இருக்கப் போகிறது என்பது அர்த்தமாம். கோயிலில் நடை திறந்து அதில் நீங்கள் செல்வது போல கனவு கண்டால் நீங்கள் நினைக்கும் காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதை உணர்த்துமாம். கோயில் கருவறைக்கு சென்று கடவுளுக்கு மாலை அணிவிப்பது போல கனவு கண்டால் உங்களுக்கு லாபம் கிட்டும், பணம் பொருள் செல்வம் செழிக்கும், உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிட்டும் என்பது அர்த்தம். கடவுளை கனவில் கண்டால் பிரச்சனைகள் உங்களை விட்டு அகலும் என்று அர்த்தம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், திருமண யோகம் கைகூடும், திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும். உங்களை தோற்கடிக்க யாராலும் முடியாது. கடவுளை நீங்கள் கனவில் கண்டால் எத்தனை பலன்களும் உங்களை வந்து சேருமாம்.
காளி தீபம் உங்கள் கனவில் கண்டால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கும் அல்லது சண்டை சச்சரவுகள் நிகழ வாய்ப்பு அதிகம் உள்ளது என்பது அர்த்தமாம். கோபுரத்தை நீங்கள் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கொள்கையை கடைபிடிக்கப் போகிறீர்கள். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக போகிறது என்பது அர்த்தமாம். அதே போல உங்கள் பாவங்களும் நீங்குமாம். கோயிலில் பிரசாதம் வாங்குவது போல கனவு கண்டால் உங்களுக்கு சிலரால் பிரச்சனை ஏற்பட போகிறது என்பது அர்த்தமாம். கோயில் தெப்பக்குளம் உங்கள் கனவில் கண்டால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். நீங்கள் கடல் தாண்டி போகப் போகிறீர்கள் என்று அர்த்தம். கடவுளிடம் பேசுவது போல நீங்கள் கனவு கண்டால் மிகவும் சுபம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். இறைவன் உங்கள் வீட்டிலேயே இருக்கிறார் என்று அர்த்தமாம். கோயில் தேர் கனவில் கண்டால் உங்களை தேடி இறைவன் வருகிறான் என்று அர்த்தமாம். நீங்கள் நினைத்தது கைகூடும். வெகு சீக்கிரத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும் இறைவன் உங்கள் கூடவே இருப்பார். சரி நேயர்களே, உங்களுக்கு பிடித்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.